ஹாய் மக்களே, வணக்கம். நான் Packia, Packia 360. இன்றைக்கி நம்ம ஒரு வாரம் ஒரு 10 நாளைக்கிட்ட ஆச்சு. 10 நாளைக்கு அப்புறம் வந்து நம்ம இந்த புதிய ரயில்வே பாலத்தோட அப்டேட் பற்றி பார்க்க தான் வந்திருக்கோம். இது என்னென்னா, இப்போ இதை பற்றி ஒரு சர்ச்சை, ஒரு பிரச்சனைகள் ஓடிக்கிட்டு இருக்கு. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, அதாவது முழுவதுமாகவே வந்து எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு கம்ப்ளீட்டாக. ஆனாலும் மக்கள் பயன்பாட்டுக்கு ரயில்வே பாலம் திறக்கப்படலை. ஏன் திறக்கப்படலை, எதனால் திறக்கப்படலை, என்ன பிரச்சனை, இதில் நல்லா தானே இருக்குது, நல்லா உறுதியாக இருக்குது அப்படி இப்படின்னு சொன்னாங்களே, அப்புறம் ஏன் இதை திறக்கலை, ஏன் மக்கள் பயன்பாட்டுக்கு வரலை அப்படின்னு நம்ம பார்த்தோன்னா, கடந்த மாதம் 13ஆம் தேதி வந்து 13, 14 வந்து ஒரு உயர் அதிகாரிகள் வந்து இந்த பாலத்தோட மொத்த உறுதித்தன்மை எப்படி இருக்குது அப்படின்னு செக் பண்ணுறதுக்காண்டி ட்ரெயின், ஒரு சிறப்பு ட்ரெயின் ஒன்று கொண்டு வந்து 90 கிலோமீட்டர் வேகத்தில் வந்து செக் பண்ணி பார்த்தாங்க. அது பண்ணி முடித்த அன்றைக்கே வந்து நல்லா இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் வெளியில் பேச்சு வந்துச்சு. சில ஊடகங்கள்லையும் அப்படி தான் வந்துச்சு. ஆனால் அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பூதாகரமான ஒரு விஷயம் ஒன்று கிளம்பிடுச்சு. என்னடா அப்படின்னு பார்த்தோன்னா, இப்போ பார்க்குறீங்க எல்லாமே வேலை முடிஞ்சு கரெக்டாக நல்லா தான் இருக்குது, எல்லாம் கம்ப்ளீட்டாக 100% வேலை முடிஞ்சிடுச்சு. இது சென்சார் பொருத்தியாச்சு, அப்புறம் வந்து எலக்ட்ரிக் கம்பங்கள் எல்லாமே போட்டாங்க, எல்லாமே முடிஞ்சிச்சு, சோதனை ஓட்டம் முடிஞ்சிச்சு. இதுக்கடையில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, வந்த அதிகாரி ஒரு அறிக்கை ஒன்று விட்டுருக்காரு. என்னென்னு கேட்டிங்கன்னா, அது அந்த அளவுக்கு உறுதித்தன்மை இல்லை, 100 அதாவது இவ்வளோ ஸ்பீடில் வந்து ட்ரெயினில் இயக்க முடியாது, வெளியில் வந்து வரும்போது அவுட்டரில் வரும்போது ஒரு 75 கிலோமீட்டர் ஸ்பீடில் வரலாம், ஆனால் சென்ட்ரு பிரிட்ஜ் வரும்போது ஒரு 50 கிலோமீட்டராக குறைக்கணும், அந்த மாதிரி ஓட்டலாம் அப்படிங்கிற மாதிரி தான் அவர் சொன்னதாக சொல்கிறாங்க. ஆனால் எங்கள் ஊரில் இங்கே பாம்பனில் தீவுக்குள்ளே உள்ள மக்கள் மத்தியில் என்னென்னா ஒரு அச்சம், உறுதித்தன்மை இல்லைன்னு சொல்லிட்டு எல்லா ஊடகங்களையும் சொல்கிறாங்களே, அப்போ எப்படி இது மக்கள் பயன்பாட்டுக்கு வரும், நமக்கு இன்னுமே ட்ரெயின் இப்போ கிடைக்காதா, இன்னும் லேட் ஆகுமா அப்படிங்கிற மாதிரி ஒரு இதில் இருக்காங்க. அதே மாதிரி இந்த ஒரு விஷயத்தை வந்து சீக்கிரம் சரி பண்ணி மக்கள் பயன்பாட்டுக்கு இந்த ரயில்வே பாலத்தை கொண்டு வரணும்னு ஒரு அவங்க மீனவர்களும் சரி, வியாபாரிகள், மற்ற பயணிகள், டூரிஸ்ட்டு, ஒட்டுமொத்த மக்கள் எல்லாரும் விரும்புகிறது தான், சீக்கிரம் வந்து இதை சரி பண்ணி இது பண்ணணும் அப்படின்னு. இப்போ அதுக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மறுபடியும் ஒரு 5 பேர் கொண்ட வல்லுநர்களை வச்சு மறுபடியும் இதோட உறுதித்தன்மையை வந்து செக் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது எப்போ பண்ணுறாங்க என்னதுன்னு ஒன்றுமே இன்னும் சரியான ஒரு ரிசல்ட் கிடைக்கல. சில பேர் சொல்கிறாங்க, இல்லை நல்லா தான் இருக்குது, அரசியல் ரீதியாக அவங்க வந்து சும்மா இருட்டடிப்பு பண்ணுறாங்க, பாலம்னா நல்லா தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அது அரசியல் ஆர்வலர்கள் அவங்க ஒரு சில பேர் அந்த மாதிரி சொல்கிறாங்க. அதை நம்ம அந்த கருத்தை நம்ம எடுத்துக்க முடியாது. எப்படியோ கூடிய சீக்கிரத்தில் இந்த பாலத்தை வந்து சரி பண்ணி மக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வந்தால் இந்த கவர்மெண்ட்டுக்கு ஒரு நன்றி. இப்போ பாருங்கள், பிரிட்டிஷ்காரங்காலத்தில் கட்டின இந்த பாலத்தை பாருங்கள். இப்போ கீழே எப்படி தூண் போட்டுருக்காங்க பாருங்க. கம்ப்ளீட்டாகவே கருங்கல்லான பில்லரு, கடல் கீழே ஆழத்துலேருந்து மேலே வர அப்படி ஒரே தூணாக போட்டு அதில் தான் பாலத்தை நிறுவியிருக்காங்க. ஆனால் இப்போ புதிய கன்ஸ்ட்ரக்ஷனில் பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்கள், ஒரு 3 பில்லரு. இது நம்ம இவ்வளோ பெரிய கன்ஸ்ட்ரக்ஷன், இவ்வளோ பெரிய வேலைக்கு அந்த 3 பில்லர் என்னமோ சும்மா சிம்பிளாக தான் தெரிகிற மாதிரி இருக்குது. நம்மளோட அறிவு கட்டினது சிம்பிளாக தான் தெரிகிற மாதிரி இருக்குது. இதில் டபுள் ட்ராக் போட்டிருக்காங்க. ஒரு பக்கம் மட்டும்தான் ட்ராக் போட்டிருக்காங்க, ஒரு பக்கம் இன்னும் போடலை. ஒரு பக்கம் அந்த வெற்றிடமாக இருக்கும், பார்த்தா தெரியும். இப்போ இதுலேயுமே வந்து ட்ரெயின் அந்த 90 கிலோமீட்டர் ஸ்பீடில் போகும்போது ஒரு மாதிரி வைப்ரேட் ஆகுது அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. இது எப்போ சீக்கிரம் வேலையை முடித்து நமக்கு பயன்பாடு கொடுப்பாங்கன்னு தெரியல. அப்புறம் அந்த சொல்ல வந்த டிராஃபிக்கே மறந்துட்டேன். அந்த டாபிக் என்னென்னா, இந்த பாருங்கள், பிரிட்டிஷ்காரங்க கட்டின இந்த பாலம் அவங்க 100 வருஷம் என்னமோ சொன்னாங்களாம் கேரண்டி. ஆனால் இது கிட்டத்தட்ட ஒரு 115 120 வருஷத்துக்கிட்ட அதோட உழைப்பு நல்லா கொடுத்துட்டு இன்னுமே பாருங்கள் கம்பீரமாக தான் இருக்குது. அப்படியே எந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். ஆனால் இப்போ அந்த சென்டரில் உள்ளது வந்து அந்த தூக்கு பாலம் வந்து துருப்பிடிச்சிருக்கு. மற்றபடி இந்த கிட்டத்தட்ட நம்ம இந்த ரயில்வே பாலத்தில் வந்து ட்ரெயினை நிறுத்தி 4 வருஷம் ஆச்சு. இந்த 4 வருஷத்துலையும் பாருங்கள், இது அப்பப்போ இந்த விசைப்படகுகளோ அல்லது நேவி போட்டுக்க, அப்புறம் சின்ன சின்ன கப்பல் பார்ச்சு இதுக்கெல்லாம் போகிறதுக்கு அப்பப்போ திறந்துக்கிட்டே தான் இருந்தாங்க. இப்போ தான் ஒரு 6 மாதமாக இந்த பாலத்தை திறக்காம வச்சுருக்காங்க. அதாவது ட்ரெயின் ஓடுறதுக்கு சாத்தியம் இல்லை, ட்ரெயின் போகும்போது ஒரு அபாய ஒலி கேட்டுச்சு, அதனால தான் அதை நிறுத்தணும், ட்ரெயினை நிறுத்திட்டு புது பாலம் கட்ட ஆரம்பித்தாங்க அப்படின்னுங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அப்படி ஒரு சூழ்நிலை இருந்துமே இந்த தூக்கு பாலம், சென்டரில் உள்ள இந்த தூக்கு பாலமானது 4 வருஷமாக இயங்கிக்கிட்டு தான் இருந்துச்சு. அதாவது மேலே தூக்க இறக்க அந்த பயன்பாட்டில் தான் இருந்துச்சு. இப்போ தான் ஒரு 6 மாதமாக அது வந்து தூக்கலை, அப்படியே வச்சுட்டாங்க. அப்புறம் இதை வந்து அப்படியே டிஸ்மேண்டில் பண்ணி கொண்டு போய் மக்கள் பார்வைக்காண்டி வைக்கணும் ஒரு மியூசியம் மாதிரி மண்டபத்தில் அப்படிங்கிற ஒரு பேச்சு ஒன்று ஓடிச்சு. அதுவும் என்னன்னு தெரியல. ஆனால் இப்போ கெட்டுனது இப்போ தூக்குறதுக்கே இது வந்து இந்த தூக்கு பாலம் வந்து ஒழுங்கான நிலையாக இல்லை, சரியில்லை அப்படிங்கிறாங்க. அப்போ அவங்க அந்த காலத்தில் என்ன டெக்னாலஜியில் எப்படி கட்டியிருக்காங்க இந்த கடல் நடுவில், இப்போ இந்த பாலம் எப்படி கட்டியிருக்காங்க என்னமோ தெரியல. இப்போ இந்த இதில் வந்து கீழே வந்து தூண்லாம் வந்து அரிக்குது, துருப்பிடிக்குது. பாலத்தில் உள்ள அந்த பார்க்குறீங்க இந்த சென்ட்ரல் பீச்சில் இருக்குது இல்லை செங்குத்து பாலம், இதில் உள்ள வெல்டிங் கூட 20% உறுதித்தன்மை கம்மியாக தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரியும் பேச்சு வருது. இந்த பாலம் இப்போ போட்டனால நம்ம இப்போ நின்று பேசிக்கிட்டு இருக்க இந்த பாலத்தில் பாருங்கள், அன்னை இந்திரா காந்தி தேசிய நெடுஞ்சாலை பாலம். இந்த பாலத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம கடல் மட்டத்திலேருந்து அந்த சைடு பாம்புலேருந்து அப்படியே வந்தோம்னா நம்ம கடல் மட்டத்தில் கடல்ல இருந்து ஒரு ஒரு நாலாவது தூணோ அஞ்சாவது தூணோ நம்ம அந்த தூண் ஒரு தூணில் பார்த்துக்கிங்கன்னா எக்ஸாக்டாக எனக்கு தெரியலை. அந்த தூணில் வந்து பில்லரில் வந்து கீழே பெரிய அளவில் ஒரு விரிசல் விட்டு அது காங்கிரீட் அப்படி கீழே விழுந்து அதில் உள்ள அந்த உள்ளே உள்ள அந்த கம்பி எல்லாம் அப்படி தெரியுது. அப்போ மக்களுக்கு இன்னுமே ரொம்ப அச்சமாகி போச்சு. எப்படின்னா, என்னடா இது புதுசாக ரயில்வே பாலம் கட்டி அதுவும் நமக்கு இதுக்கு வரல, இப்போ நம்ம மக்கள் பயன்பாட்டுக்கு வரல. இதுக்கு இடையில நம்ம இந்த ஒரு பாலத்தை நம்பி தான் நம்ம வர்த்தகம் பண்ணுறோம், மக்கள் போக்குவரத்து இருக்குது, டூரிஸ்ட் இருக்குது, எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த பாலத்தையுமே இப்படி உடஞ்சி விழுதே அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் ரொம்பவுமே அச்சம் அடைஞ்சிட்டாங்க. அச்சமடைஞ்சு அதாவது பத்திரிகைகள் பேட்டியெல்லாம் கொடுத்தாங்க மக்கள். இந்த பாலத்தை நீங்கள் வந்து பெரிய பாலத்தை வந்து எப்படியாட்டும் காப்பாற்றணும், அதை வந்து அதுக்குண்டான வல்லுநர்களை வச்சு செக் பண்ணி உறுதித்தன்மை செக் பண்ணி இந்த பஸ் பாலத்தையுமே வந்து சீரமைக்கணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையும் வச்சுருக்காங்க. அதையும் இந்த அரசு எப்போ எடுத்து எப்போ பண்ணுறாங்கன்னு தெரியலை. ஆனால் அதுக்குண்டான வேலைகளோ எதுவும் நடந்த மாதிரி நமக்கு பார்வைக்கு, அதாவது யாரும் வந்து செக் பண்ண மாதிரியாவோ இது பண்ண மாதிரியாவோ போட்டில் வந்து அந்த உறுதித்தன்மையை பற்றி செக் பண்ண மாதிரி நமக்கு எதுவும் தெரியலை. அது எப்போ பண்ண போகிறாங்கன்னு தெரியலை. இதுக்கிடையில் வந்து பாம்பன் பாலத்தில் வந்து பஸ்ஸு விட வேண்டாம், போக்குவரத்து நிறுத்தலாம் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு புரளி ஒன்று கிளம்பிச்சு. அது புரளி தான், அப்படிலாம் நிறுத்த போகிறது கிடையாது. ஒரு தூணில் ஒரு சின்னதாக உடஞ்சிருக்கு அப்படிங்கிறத நிறுத்த மாட்டாங்க. என்ன கண்டிப்பாக இந்த இதுவும் வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 30 வருஷத்துக்கிட்ட ஆக போகுது. இந்த பாலம் 30 வருஷம் 35 வருஷத்துக்கிட்ட ஆகுது. இந்த பாலத்தையுமே வந்து அவங்க செக் பண்ணி சீரமைக்கிறது ரொம்ப நல்லது. அவ்வளோதான். முடிஞ்ச வரை எனக்கு தெரிஞ்சதை சொல்லியிருக்கேன். கமாண்டில் கழுவி கழுவி ஊற்றாதீங்க. உண்மையான கருத்துக்களாக இருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். எப்போ நமக்கு இந்த பாலம் அப்படிங்கிறதுக்கு நம்மளும் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஓகேங்க, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.